சில நேரத்துல சில நம்ம யுத்திகள் ஒன்றுக்குமே உதவாது. ஒரு ஆமென் சொல்லுவோமா? சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது, ஒண்ணுக்குமே உதவாது. சில நேரத்துல உங்களுக்கு சக்சஸா இருக்கிற மாதிரி தெரியும். சில நேரத்துல சில நேரத்துல நம்ம பேச்சியால சாதிச்சிரும் நினைக்கிறோம். சில நேரத்துல பேச்சால சாதிக்க முடிஞ்சது எல்லா நேரமும் நமக்கு கை கொடுக்க நம்ம நினைக்க கூடாது. சில நேரத்துல அது நம்மை நம்ம படுகொலை தள்ளிவிடும் இல்லையா? ஆமென், ஹல்லேலூயா, ஆமென், பிரைஸ் the Lord. இருக்கீங்களா? ஹல்லேலூயா. சில நேரத்துல நீங்க வாய் சாலகனா கூட இருக்கலாம், வாய் சாலகனா இருக்கலாம் இல்லையா? Praise the Lord, ஆமென். ஆனா ஏற்று சுரக்கா சில நேரத்துல கறிக்கு உதவாது. ஹல்லேலூயா. இவங்க முயற்சி என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, என்னென்ன யுத்திகள், என்னென்ன பிளான், எப்படிலாம் பிளான் போடும், எல்லா பிளானும் போட்டு பார்த்தாச்சு. சோ தீர்வு வந்துச்சா? தீர்வு இல்ல. என்ன பிளான்? தோற்று போய் சீசர் எல்லாரும் தோல்வி உற்று பக்கத்துல தான் மனுஷன் படுத்துட்டு இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நான் சொல்றேன், உங்க பக்கத்துல தான் தேவன் இருக்கிறார், உங்க அருகாமையில தான் இருக்கிறார். ஆனா நம்ம அப்படி திரும்பி கூப்பிடுறதுக்கு நமக்கு கஷ்டம்.